நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு புதிதாக பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷனை வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கொள்ளும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய பவர் டில்லர்னு பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் தயாரிப்பான மெகா T15 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. பவர் டில்லர் அதிகமாக யூசேஜ் இல்லைங்க பார்ட்டிக்கிட்ட. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி உள்ள பவர் டில்லர் தாங்க. வண்டி கூட கேஜ் வீலு இதெல்லாமே கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துடுங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஓவராலாக வந்து 70% இருக்குங்க டயரு. அதிகமாக பார்ட்டி வந்து யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்குறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டி 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபவுட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் அதுதாங்க. உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.